Hello guys, நான் உங்கள் தமிழ் கேமிங். நீங்கள் நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா EyesGameplay, அதுவும் ஹார்ட் மோட்டில். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகேங்க, ஃபஸ்ட்டு சென்சிட்டிவிட்டி செட் பண்ணியாச்சு. ஓகே, கரெக்டாக இருக்குது. எங்க என் ஃப்ரெண்டு தான் சொன்னான், ஹார்ட் மோடில் நல்லா இருக்குடா, ஈஸியாக முடிச்சிடலாம் அப்படின்னு சொன்னான். நம்பி தான் வந்திருக்கேன், என் ஃப்ரெண்டை நம்பி. பார்ப்போம் காய்ஸ். இங்கே இந்த ரூமில் ஒரு பியானோ இருக்குது காய்ஸ். நான் வந்து உங்களுக்கு வாசித்து காட்டுறேன். அதுவும் கொஞ்சம் ஒரு ரெண்டு வரி நான் வாசித்து காட்டுறேன் காய்ஸ், பாடி வாசித்து காட்டுறேன். வாங்க காய்ஸ், நான் பாட போகிறேன். 3 2 1 ஸ்டார்ட். அடைமழை வரும் அதில் அணைவோமே, எல்லாம் சேர்ந்திருந்து எல்லாம் சேர்ந்திருப்போம். ஓகேங்க, என் பாட்டு எப்படி இருந்தது மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே, ரொம்பவுமே கிடச்சிருச்சு. இங்கே தான் இருக்கா பார்ப்போம். ஓகே, கிடச்சிருச்சு. இந்த பேய் வந்து இங்கே இருக்குது, பேஸ்மெண்ட்டில் இருக்குது. நம்ம ஜாலியாக மேலே போயிடலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த பேய் ரொம்ப ஸ்பீடாக வர மாதிரி எனக்கு தோணுதுங்க. உங்களுக்கு எப்படி தோணுது கமெண்ட்டில் சொல்லிடுங்க. ஓகே, அந்த பேய்னா ரொம்ப ஸ்பீடாக வர மாதிரி இருக்குது எனக்கு. பேய் வருமா? வந்துரும்னு நினைக்கிறேங்க எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா அது அப்போவே லெஃப்ட் எடுத்தது. லெஃப்ட்டுனாலே இங்கே தான் வரும். வந்துடுச்சு, சொன்னல, கரெக்டாக சொன்னேங்க, வந்துருச்சுங்க பேய். ஓ my God, கடவுளா, கடவுள் தான் நம்மளை காப்பாற்றணும். ஏங்க இதில் ஒரு ப்ளஸ் என்னென்னா, நம்ம கதவுக்குள்ளே நம்ம ஏதாவது ரூம்குள்ளே இருந்துட்டோம்னா அந்த பேய் வராதுங்க, அவ்வளோதான். ஓகே, டக்குனு மேலே போயிடுவோமா? மேலே போயிடுவோம். ஐயோ வந்துருச்சியா? ஐயோ ஐயோ, ஓடு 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 ஓடு, ஸ்பீடாக வருது பேய். ஓடு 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 ஓடு. அப்பா தப்பிச்சிட்டோம்டா சாமி. அவ்வளோதாங்க. எங்க எனக்கு கொஞ்சம் கோல்டுனால கொஞ்சம் வாய்ஸ் கொஞ்சம் மாறி இருக்கும். ஓகே, இந்த புக்கில் எழுதுனா நம்ம வந்து மூச்சு வாங்கும் போது அந்த மூச்சு வந்து அப்படியே அமைதியாகுங்க. எனக்கு அந்த பேய் பேஸ்மெண்ட்டில் தான் இருக்குது. இதான் இந்த ரூம் புதுசாக இருக்குது. இங்கே பாருங்கங்க. ஓகே, இந்த ரூமில் நிச்சயமாக 3 இருக்கும். ஏன்னா நான் வந்து பார்த்துட்டேன். ஏன்னா போன தடவை நமக்கு 3 கிடச்சிது. இதை அறுத்துட்டு போவோம். மேலே என்ன இருக்குன்னு ஃபஸ்ட்டு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி கீழே என்னது?
ஏங்க இங்கே பாருங்கங்க, ஃபேமிலி ஃபோட்டோ போல். அப்போ ரெண்டு இங்கே அப்பா, அது அம்மா, ரெண்டு குழந்தைங்க, அந்த மாதிரியா? அப்போ இது மொதல் குழந்தைனா அப்போ இன்னொரு குழந்தை எங்கே? இல்லை ஒரு வேளை இது அம்மாவை கூட இருக்கலாம். அப்பா எங்கே தெரியலையே. என்ன திரும்பி வருது? கடவுளாக பார்த்து தான் நம்மளை காப்பாற்றணும். கடவுளே, தலைவா, உன் காதில் உழுகலையா? வா சாமி, இறங்கி வா. ஓகே, பயிற்சி. நம்ம எதுக்கு பயப்படுறோன்னே தெரியல. இங்கே இந்த மேலேருந்து எப்படிங்க நான் போகிறது? இது வேற கடுப்பேற்றுது. போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். I think so, போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். வாங்க போவோம். இந்த பேயை நானே பார்த்துக்கலாம். வாடா, வாங்க வாங்க பார்த்துக்கலாம். ஏம்மா எங்கே இடியெலாம் விழுகுதுங்க. இடி விழுந்தது காரணத்தினால் நான் ஒன்றும் பயப்படலை. நம்மளாம் யார்? Who are we? எங்களுக்கு எனக்கு ஒரு பட்ட பேரை வந்து கமெண்ட்டில் சொல்லியிருக்கேன். ஏன்னா எனக்கே தெரியல எனக்கு பட்ட பேர். ஓகே, தாய் பேயா நானான்னு பார்த்துறேன்டா, வாடா. ஏங்க நான் உங்களுக்கு ஒரு பாட்டு பாட்டா? இல்லை அடுத்த வீடியோவில் பாடுறேன். ஏன்னா டக்கு டக்குன்னு ஓடி வந்துருச்சு. ஏன்னா படிக்கட்டிகிட்ட வேறு இருக்கும், அது வேறு வருது. கரெக்டாக வருது, நம்ம கரெக்டாக படிக்கட்டிகிட்ட ஓடுறோம், அவ்வளோதான். தினம் தினமோ பேய் நினப்பு மறந்துருச்சே, என்ன அழிச்சிருச்சே. எப்படி இருக்கு பாருங்க இந்த லைன், இந்த ரெண்டு லைன் எப்படி இருக்கு நீங்கள் கமெண்ட்டில் சொல்லி ஆகணும். ஓகே, என்ன ஃபோன் அடிக்குது? ஃபோன் அடிக்கிற மாதிரியே சவுண்ட் வருது எனக்கு. அனதர் நம்பர், என்கிட்ட ரெண்டு நம்பர் இருக்குங்க. ரெண்டு நம்பர் எதுக்குன்னே தெரில, அது வேறு வருது. ஓகே, இந்த ஃபோன் அடிக்குதுங்க, ஆனால் எங்கே அடிக்குதுன்னு தெரில.
இங்கே ஒரு கண்ணு இருக்கு, எடுத்தாச்சு. எங்க அந்த பிரிண்டரில் ஏதோ வந்திருக்குங்க. ஓ, இதுவும் இன்னொரு கண்ணா? இந்த மாதிரி இன்னொன்று வருமா? ஐயோ, அது வேறு வர மாதிரியே சவுண்டு வருது. பிரிண்டர் இன்னும் கொஞ்சம் கொடுங்க. இங்கே ஒன்று தான் வரும் போல். ஓகே, நம்ம போய் அடுத்த ரூம் போவோம். இந்த ரூமா? இந்த ரூமில் பாட்டெல்லாம் இருக்குங்க, ஆனால் போட்டால் பேய் வந்துடும். காய்ஸ், மறக்காமல் வீடியோ பாருங்க, லைக்கு பண்ணி ஷேராக பண்ணி சப்ஸ்கிரைபும் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் ரொம்ப புண்ணியமாக போயிடும். அப்படி பண்ணலன்னா இந்த மாதிரி ஒரு பேய் உங்கள் வீட்டுக்கு வந்துடும். அதுக்கு நான் பொறுப்பு இல்லை. மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் காய்ஸ், கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். கஷ்டப்பட்டு வீடியோ போட்டுட்ருக்கேன் நானே. சரி, எதுக்கு நான் சொல்லிட்டு. ஓகே ஓகே, இந்த கதவை திறந்தாலே தானாக அந்த ட்ராயர் திறக்குது. அது ஏன்னு தெரியலையே, எனக்கு ஏதோ பயமாக இருக்குது, புரியலையே. கதவை திறந்தாலே எதுக்கு அந்த ட்ராயர் திறக்குதுன்னு. சரி, போய் பார்ப்போம். ஓகே, it's okay. அது மேலே வருது. இந்தாடி, இந்த நேரம் பார்த்தாடா பேய் மேலே வரணும். அது வேற கடுப்பாக இருக்குது. என்னடா பண்ண? ஐயோ, ரொம்ப கடுப்பாக இருக்குது கைஸ், கடுப்பாக இருக்குது கைஸ். இன்னும் 24 பேக் வேணும் கைஸ். 24, 24ஆ? வெறும் 14 பேக் தான் கைஸ். 24, சாரி கைஸ், நம்ம மேத்ஸில் கொஞ்சம் வீக்கு. 14 கைஸ், 14 தான். ஓ, சீக்கிரம் சீக்கிரம், அது பேய் வந்துடக்கூடாது. இடி வேற இடிக்குது, பயமாக இருக்குது. பயமாகவே இல்லையே, நான் அதுக்கு பயமாக இருக்கணும். இங்கே ஒரு பேக் இருக்கும். ஐயோ, அது வேற வருதுங்க. ரெண்டு ரெண்டு, நல்ல வேளை தப்பிச்சேன். இங்கே மாட்டினா ஃபர்ஸ்ட்லேருந்து வரணுங்க. என் ஃப்ரெண்டு சொன்னா நான் வீடு வந்தேன், நீ இப்படி சிக்க வச்சிட்டானே. ஜெயிக்கிறோங்க, ஜெயிச்சே ஆகிறோம், நம்மளால் முடியும்.
நம்மளால் முடியுங்க, நம்மளால் முடியும். இங்கே எதுவும் இருக்காது, சும்மா டைம் பாஸுக்கு தேடிக்கிட்டு இருக்கேன். இந்த ஏய் போயிட்டியா? இது என்ன பாத்ரூமா? ஆல்ரெடி வந்துட்டோமே நம்ம, என்ன பண்ணுறது? இங்கே இன்னொரு கன்று இருக்குது, எடுத்துட்டு ஓகே எடுத்தாச்சு. ஓடு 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 ஓடு, நம்மளால் ஜெயிக்க முடியும். ஐயோ ஐயோ, இல்லை திரும்பி கண்டினியூங்க.
கடல் நீரும் உப்புத்தான், கண்ணீரும் உப்புத்தான். உங்களை நம்பினதே என் தப்பு.